தொடர்ந்து பாடுங்க. நம் வலியை மறக்க பாடுங்க, நமக்கு ஒரு வழி பிறக்க பாடுங்க. பாடிக்கிட்டே இருங்க.
தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானின் ஆசி பெற்ற தங்கை டைட்டில் வின்னரான கில்மிஷாங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். ஒரு தனியார் ஊடகமான அதில் ஒரு நிகழ்ச்சி, ஒரு பாடலுக்காக சரிகமப அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்குது. அதுவும் இன்றைய தினம் வந்து அதிகமாக எக்ஸ் தளத்தில் பதியப்படக்கூடிய ஒரு பெயராக கில்மிஷா அப்படிங்கிற அந்த பெயர் இருக்கிறது. யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய கையால் அவங்க வந்து அந்த வெற்றியாளருங்கிற அந்த பதக்கத்தை வாங்குறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அந்த வெற்றியை அவங்க யாருக்கு சமர்ப்பிக்கிறேன்னு அவங்க பதிவிட்ட அந்த ஒரு விடயம் இருக்குது பார்த்தீங்களா, மெய் சிலிர்த்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என் மண்ணுக்கும் மண்ணுக்காக உயிர் துறந்த எம் மறவர்களுக்கும் இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறேன். எனக்கு இத்தனை அன்பும் ஆதரவும் தந்த உங்கள் அனைவருக்கும் உங்கள் பிள்ளையாய் என்றும் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பிள்ளைக்கு இந்த அளவுக்கான எண்ணங்கள் தோன்றுது அப்படின்னும் போது நம்மளால் நம்பவே முடியல. அது ஒரு மிகப்பெரிய பாராட்டிற்குரியது. அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நிகழ்வில் ஏற்கனவே கலந்து கொண்டிருக்கார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நிறைய இடங்களில் இதை பதிவு செய்திருந்தார். நம் இனம் பட்ட வழிகளை உலகத்திடம் நம்ம தான் கொண்டு போய் கொடுக்கணும், அதுக்கு ஒரு வாய்ப்பாக தான் இந்த நிகழ்ச்சியை நம்ம பயன்படுத்தணும். நம்மளுடைய வலியை மறக்க ஒரு பாடலை பாடுங்க, நமக்கு ஒரு புது வழி பிறக்கணும், அதுக்காக தொடர்ச்சியாக பாடுங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன் கலை உலகில் மிக முக்கியமாக இதெல்லாம் பார்க்கப்படுது? ஒரு பாடல் பாடுவதால் என்ன நடக்க போகுது அப்படின்னா, பாடல் பாடுவது மூலமாக நமக்கு ஒரு மேடை கிடைக்கிறது. அந்த மேடையில் நாம் யார் அப்படிங்கிறத நம்ம பதிவு செய்யலாம். நம்ம பேசக்கூடிய மொழி என்ன, நமக்கான தேவை என்ன அப்படிங்கிறத பொதுமக்கள் முன்னிலையில் நம்ம சமர்ப்பிப்போம். அந்த நேரத்தில் உலகம் முழுவதும் இருக்க மக்கள்கிட்ட நம்மளுடைய வேதனைகளும் நம்ம பட்ட துன்பங்களையும் எடுத்து சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் பூதாகரமாகவே நம்மளுடைய பிரச்சனைகள் பெருசாகும்போது உடனடியாக அதற்கான தீர்வு கிடைக்குங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த கலை இடத்துல மட்டும் அதிகப்படியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்புல இருந்து இப்பொழுது வரைக்கும் எப்போவுமே நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஈழ உறவுகள் வந்து பாட வரும்போது அவர்கள் வந்து ப்ரொமோவாக போட்டு அந்த ஃபைனல் கிட்ட வரைக்கும் கொண்டுலாம் வந்துடுவாங்க. ஆனால் அவர்களுக்கான நியாயம் கிடைப்பதில்லை. அதாவது நல்லா பாடி இருந்தால் கூட அவர்களுக்கு வந்து அந்த வெற்றியை கொடுப்பதில் பல அரசியல் குறுக்கீடு இருக்குது, அதனால் அதை செய்ய முடியாதுங்கிற மாதிரிலாம் பல விஷயங்கள் செய்ததை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதையெல்லாம் தொடர்ச்சி தூரம் ஏறுற மாதிரி ஒரு நிகழ்வை வந்து இந்த தனியார் ஊடகம் செய்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாராட்டிற்குரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. அவர்களுக்கும் இந்த இடத்துல நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்கும் நன்றி. தொடர்ச்சியாக பாடுங்கள். அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல் இன்னும் பெரிய பெரிய மேடைகள் நீங்கள் செல்ல வேண்டும். அத்தனை இடங்களிலும் இந்த விடயத்தை மறக்காமல் நீங்கள் எப்படி இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு நம்ம மாவீரர்களுக்காக சொன்னீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு மேடையிலும் அந்த விஷயம் பதியுங்க. அது யார் என்ன அப்படிங்கிறத உலக மக்கள் தெரிஞ்சு படிக்கட்டும். அப்போ நமக்கான வழி பிறக்கும் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையோடு இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை பாராட்டுகளையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணிடுங்க.